நூறு கோடிகளில் செம்மொழி பூங்கா, ஆனா பொண்ணுங்க பள்ளியில் டாய்லெட்டுக்கு மறியல். தமிழக முதல்வரின் எனக்கு நானே திட்டம். கோவையில் பல நூறு கோடி ரூபாய் மதிப்பில் செம்மொழி பூங்காவுக்கு இன்று அடிக்கல் நாட்டிய முதல்வர் தமிழகத்தை உலகமே வியந்து பார்க்கும் மாநிலமாக மாற்றிட தான் உழைத்து வருவதாக மேடையில் பேசினார். ஆனால் அதே நேரத்தில் அதே கோவை சிட்டியில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பல மாசமா டாய்லெட்டை சுத்தம் செய்யாம போட்டு டார்ச்சர் பண்றாங்க என்று மாணவிகள் மறியல் செய்த விவகாரம் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கோவையில் முதல்வர் கையால் செம்மொழி பூங்கா அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சியில் அமைச்சர் முத்துசாமி, திமுக எம்பிக்களுடன் பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டார். அடிக்கல் நாட்டிய பிறகு மேடையில் பேசிய முதல்வர் மு க ஸ்டாலின், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களில் நாற்பத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத வகையில் மழை பெய்தது. அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகளை செய்தது. மறுநாளே முக்கிய சாலைகளில் வெள்ளம் சீர் செய்யப்பட்டது. புறநகரில் ஒரு சில பகுதிகளை தவிர நான்கைந்து நாட்களில் இயல்பு வாழ்க்கை திரும்பியது. கடந்த இரண்டு நாட்களாக தென் மாவட்டங்களில் கடுமையாக மழை பெய்து வருகிறது. அரசு இயந்திரம் தென் மாவட்டங்களில் தீவிரமாக இயங்கி வருகிறது. அதிகாரிகளிடம் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். சென்னை மழை அனுபவத்தை கொண்டு சிறப்பாக செயல்பட்டு தென் மாவட்ட மக்களை காப்போம். மக்கள் அரசு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டியது குறைந்து அவர்களுக்கான அடிப்படை சேவைகள் இணையம் வழியாக வழங்கப்பட்டு வருகின்றன. அரசு மீது ஏழைகள் கொண்டிருக்கும் நம்பிக்கை அதிகரிக்க வேண்டும். வட்ட மாவட்ட அளவிலான பிரச்சினைகளை தீர்த்து மக்கள் கோட்டையை நோக்கி வருவதை மாவட்ட ஆட்சியர்கள், அதிகாரிகள் குறைக்க வேண்டும். திருநெல்வேலியில் பொருணை அருங்காட்சியகம், கோவையில் செம்மொழி பூங்கா என ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை செய்து வருகிறோம். அண்ணா கலைஞர் வழியில் முதலமைச்சர் பதவி வழங்கிய மக்களுக்கு உழைப்பதை குறிக்கோளாக கொண்டு உழைத்து வருகிறேன். அரசு வேறு, மக்கள் வேறு அல்ல. நாடும் மக்களும் சேர்ந்து வளர வேண்டும். தமிழ்நாட்டை உலகமே வியந்து பார்க்கும் மாநிலமாக்க எனக்கு நானே உழைத்து வருகிறேன். இந்த காட்சியை விரைவில் காண்போம் என்றார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஆட்சியில் உருவாக்கப்பட்ட நமக்கு நாமே திட்டம் வெகு ஃபேமஸ். அதை இப்போது ஸ்டாலின் அரசாங்கமும் ஃபாலோ செய்து வருகிறது. இந்த நிலையில் திடுதிப்பென முதல்வர் இப்படி எனக்கு நானே எனும் ஸ்லோகனை சொல்லியுள்ளது ஆச்சரியப்படுத்துகிறது. முதல்வர் இப்படி மாபெரும் ப்ராஜெக்ட் ஒன்றை கோவையில் துவக்கி வைத்த சிறிது நேரம் கழித்து அங்கிருந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள கோவை ராஜவீதி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் பலர் தங்கள் பெற்றோருடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஏன் என்று விசாரித்தால் மாதக்கணக்காக பள்ளி கழிவறை சுத்தம் செய்யப்படாமல் கிடக்கிறது. இதனால் கடுமையாக நோய் தொற்று உருவாகுது. பள்ளியில் குடிப்பதற்கும் சுத்தமான தண்ணீர் இல்லை. இதையெல்லாம் தலைமை ஆசிரியரிடம் சொல்லி காட்டினால் இங்க படிக்க இஷ்டம் இல்லாட்டி டிசி வாங்கிட்டு கிளம்புன்னு திட்டுறாங்க. எங்களால இந்த டார்ச்சருக்கு நடுவுல படிக்க முடியல என்று கதறுகிறார்கள் மாணவிகள். இந்த மறியலை சோசியல் மீடியாவில் வைரலாக்கிய பாஜக, கோடிகளில் பூங்கா கட்டும் முதல்வர் புதுசா தனக்கு தானேன்னு திட்டமெல்லாம் அறிவிச்சிருக்கார். உலகமே வியந்து பார்க்கும் மாநிலமாக தமிழகத்தை மாத்த போறோம். ஆனா அதே கோயம்புத்தூர்ல பாவம் அரசு பள்ளி மாணவிகளின் மோசமான டாய்லெட்டால டார்ச்சர் ஆகுறாங்க என்று விமர்சித்துள்ளார். அதற்கு பதிலடியாக திமுகவினரோ அந்த பள்ளிக்கூடம் இருக்கும் தொகுதியின் எம்எல்ஏ உங்க கட்சி மகளிர் அணியின் தேசிய தலைவரான வானதி தான், அந்த லெவல்ல தான் தொகுதியை அவர் கவனிக்கிறார் என்று விளாசியுள்ளனர். ஆக இந்த தலைவர்கள் எல்லாம் தான் சேர்ந்து தமிழ்நாட்டை உலக அளவில் வியக்க வைக்க போறாங்களோ?